Hey hello guys, இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான டே வரப்போகுது. அது என்ன நாள் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே தான். எப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை டுவெண்ட்டி எயித்து. ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து நான் எப்பயோ எடுத்து வச்சுருந்தேன், கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி கிளிப்பாக வந்து எடுத்து வச்சுருந்தேன், அட்டாச் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு. அதனால் இப்போ போடுறேன். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்திரிக்கை அடி அடிக்க கொடுத்துருந்தோம். ஸோ அதை வந்து அன்றைக்கி டேடியும் வந்து ஜோசஃபும் போய் வாங்கிட்டு வர போகிறாங்க. இன்னும் பிரிண்ட் பண்ணல, அந்த பத்திரிக்கை இன்விடேஷன் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் வந்து இது பிரிண்ட் பண்ணது வந்து லாஸ்ட்டில் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். இந்த பர்த்டே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நாங்கள் வந்து ரொம்ப கிராண்டாலாம் பண்ணலை, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணுறோம். இப்போது பையன்னால நம்ம இதுக்கப்புறம் வந்து மேரேஜ் தான் அப்படின்னால நம்ம கண்டிப்பாக வச்சாகணும், அட்லீஸ்ட் நம்ம சிம்பிளாக வச் ஆச்சு வச்சிடலாம், ஆனால் கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஸோ வந்து இதுதான் பத்திரிக்கை, சாரி இதான் இன்விடேஷன். இது வந்து கொக்கோ மேலன் தீமில் தான் வாங்கியிருக்கோம். நிறைய காமிச்சாங்க, நிறைய போய் டேடி வீடியோ கால் பண்ணி இதெல்லாம் இருக்குது அப்படின்னு காமிச்சாங்க. ஆனால் எனக்கு வந்து எல்லாத்த விட இது கொஞ்சம் பிடிச்சிருந்தது. அதே மாதிரி பாப்பாவும் இதுதான் வந்து சின்ன வயசுலேருந்து இதை தான் பார்க்குறதால ஓகே நம்ம இதுவே வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டோம். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்திங்கன்னா பர்த்டே வரப்போகுது. ஒரு கொஞ்ச நாளில் டூ டு த்ரீ டேஸ் தான் இருக்குது. சரி அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டுடணும் கண்டிப்பாக அப்படின்றது தான் நான் ஒரு மைண்ட் செட்டில் போடுறேன் வீடியோ. இது பார்த்திங்கன்னா பிரிண்ட் அவுட்டில் அடித்தாச்சு, ஆன்ட்டிகிட்ட கொடுத்து நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். ஏன்னா மறுநாள் வந்து பத்திரிக்கை எடுத்துன்னு போய் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக. இன்னொரு இது பார்த்திங்கன்னா நம் அக்காவோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அவங்க வந்து பேர் சொல்லக்கூடாது சொல்லியிருக்காங்க, பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப thanks aunty. அந்த கலர் பாப்பா கிட்ட இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது. நான் கண்டிப்பாக ஒரு வாட்டி போட்டு நான் வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது அதான் மறுநாள் வந்து நாங்கள் நானும் ஜோசஃபும் வந்து யார் யாருக்கு கொடுக்கணுமோ, மோஸ்ட்டாக பத்திரிக்கை கொஞ்சம் தான் அடித்தோம். ஸோ வந்து யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்குலாம் கொடுத்துட்டோம். மீதி பேருக்கெலாம் நாங்கள் வந்து ஃபோனில் சொல்லியிருக்கோம். எப்படி சொல்கிறது, ரொம்ப டேஸ் கிட்ட வந்து டைமில் தான் நாங்கள் வந்து எல்லாமே கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். சரி ஓகே நம்ம குட்டி குட்டி கிளிப்பாக எடுத்து எப்படின்னா நம்ம பர்த்டேக்கு முன்னாடி போட்டுடணும்னு ஒரு இன்டென்ஷனில் தான் போட்டேன். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து பாப்பா வந்து ப்ளெஸ் பண்ணுங்க. பார்க்குறவங்க எல்லாரையும் கூப்பிட ஆசை, ஆனால் கூப்பிட முடியல. ரொம்ப சிம்பிளாக பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா இன்னொரு டூ டேஸ் கழித்து மா நாங்கள் வந்து திருப்பி யார் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்குலாம் கொடுக்க வந்து போகிறோம் இன்விடேஷனு. அது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தது. நம்ம பாப்பாவுக்கு நம்ம பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே இன்விடேஷன். இப்போலாம் அப்பா அம்மா கொடுத்து தான் நம்மளுக்கு பழக்கம். இப்போ நம்ம பேரண்ட்ஸாக நம்ம போய் கொடுக்குறது அது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி லஞ்ச். சரி ஃபஸ்ட் டே அப்படின்ட்டு ஒரு சாப் சாப்பிட போனோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோரு. பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் எங்களுக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது இதுதான் இன்விடேஷன்.
மெயினாக இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பர்த்டே முடிஞ்சு போட்டால் நல்லா இருக்காது. சரி ஓகே, பர்த்டே வரப்போகுது அப்படின்னு தெரிய சொல்கிறதுக்கு முன்னாடியே வீடியோ போட்டுடலாம் அப்படி ஒரு இன்டென்ஷன் தான் நான் போடுறேன். கண்டிப்பாக வந்து பாப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்க பாப்பாவுக்கு கண்டிப்பாக ப்ளெஸ் பண்ணுங்கள், எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து அவ்வளோதான் கைஸ். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பர்த்டே வீடியோ தான் பார்ப்பீங்க. ஓகே கைஸ், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.